ஜெய் பாபா பஜ்ரங்கி. போச்சு போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. நம்ம மோடிஜியோட ஆசை அத்தனையும் நாசமா போயிடுது. நம்ம மோடிஜி ஆசை ஆசையா ஆர் என் ரவியை தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா அனுப்பிச்சு வச்சார் இல்லையா? அனுப்ப அனுப்பி வைக்கும் போது என்ன சொன்னார்? திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, அது மாநில உரிமைன்னு சட்டத்தெல்லாம் கொண்டு வரும், அது எப்படியாலும் தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சார். அவரும் நம்ம மோடிஜியோட மனசு குளிரணும் அப்படிங்கிறதுக்காக திமுக அனுப்புற ஃபைல் எல்லாத்தையும் தூக்கி பரண மேல போட்டுட்டு இருந்தார். திமுக என்ன பண்ணுது தெரியுமோ? சுப்ரீம் கோர்ட்ல கேஸே போட்டுடுது. இதுவே அதிமுக ஆட்சியில இருக்கிறச்ச கேஸ் இல்ல, நம்ம மோடிஜியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தா. ம் இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டா இல்லையா திமுக? இப்ப தீர்ப்பு வந்துடுது. என்னவா, ஆளுநர் தூக்கி பரண மேல போட்டு வச்சிருந்தாரு பாருங்க, எல்லா ஃபைலுக்கும் நாங்களே அப்ரூவல் கொடுக்குறோம், நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிவிட்டா. அதோடு நிறுத்தி இருந்தா கூட பரவாயில்ல, ஆளுநர் பதவி அப்படிங்கிறது ஒரு டம்மி போஸ்ட் அப்படின்னு சொல்லிவிட்டா. நம்ம மோடிஜியோட மனசை எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாரு. துக்கத்துல பேச்சே வரமாட்டேங்குது. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கிறது ஒரே வழி, தமிழ்நாட்டுல தாமரையை எப்படியான மலர வைக்கணும்.